அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து மின்முனை மின்னழுத்தத்தை அளவிடல், திட்ட ஹைட்ரஜன் மின்முனை, இந்த பாடப்பகுதிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த மின்முனை எங்கே இருக்கும்? மின்வேதி கலனில் இருக்கும். அதுலேயும் முக்கியமாக மின்வேதி கலனில் இரண்டு அரை மின்கலங்கள் இருக்கும். ஒரு ஒரு அரை மின்கலத்திலையும் ஒரு மின்முனை இருக்கும். ஒரு ஒரு அரை மின்கலத்திலையும் ஒரு வினை நடக்கும். அதை நம்ம அரை வினைன்னு சொல்கிறோம். ஸோ மொத்தமாக பார்க்குறப்ப ஒரு மின்கலத்தில் இரண்டு அரை வினைகள் நடக்கும். ஒன்று ஆக்சிஜன் ஏற்றம், இன்னொன்று ஆக்சிஜன் ஒடுக்கம். ஆனால் இந்த மின்கலத்தோட ஒட்டுமொத்த வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு வினைகளோட கூடுதல் தான். கரெக்டா? இப்போ நம்ம எதை அளவிட போகிறோம்? மின் அழுத்தத்தை அளவிட போகிறோம். இவ்வளோ நேரம் நம்ம அரை வினைகளை பற்றி தான், ஒட்டுமொத்த வினைகளை பற்றியும் அரை வினைகளை பற்றியும் தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஆக்சுவலாக என்ன கண்டுபிடிக்கணும்? ஒரு மின்முனையோட மின்னழுத்தத்தை எப்படி அளவிடுறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு மின்கலத்தோட மின்னழுத்தத்தை EMF அப்படின்னு சொல்லலாம், அல்லது இ செல் அப்படின்னு சொல்லலாம். இங்கே செல் அப்படிங்கிறது மின்கலம். எப்படி இரண்டு அரை வினைகளோட கூடுதல் தான் மின்கலத்தோட ஒட்டுமொத்த வினை அப்படின்னு சொல்கிறோமோ, அதையே மின்னழுத்தத்துக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம். இரண்டு அரை கலன்களோட, அதாவது அங்கே இருக்கிற நேர்மின்முனை எதிர்மின்முனை, இந்த மின்னழுத்தங்களோட கூடுதல் தான் மின்கலத்தோட மின்னழுத்தம். அப்போ மின்கலத்தோட மின்னழுத்தம் வேணும்னா ஆக்சிஜனேற்றம் நிகழக்கூடிய நேர்மின்முனை, நேர்மின்முனையை இங்கிலீஷில் ஆனோட் அப்படின்னு சொல்லலாம். ஆனோடோட அங்கே இருக்கிற நேர்மின்முனையோட மின்னழுத்தத்தையும் ஒடுக்கம், ஒடுக்கம்னா ரிடக்ஷன், ஒடுக்கம் நிகழக்கூடிய எதிர்மின்முனை அதோட மின்னழுத்தத்தோட கூடுதல் தான் இந்த மின்கலத்தோட மின்னழுத்த மதிப்பாக இருக்க முடியும். அப்போது ஒரு மின்கலத்தோட மின்னழுத்தத்தை அந்த சர்க்கியூட்டில் வோல்ட் மீட்டரை கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். அதை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இதுதான் இந்த மின்னழுத்தத்தோட EMF மதிப்புன்னு. ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணணும்னா மின்முனையோட மின்னழுத்தத்தை தான் அளவிடணும். வோல்ட் மீட்டர் காமிக்கிறது மின்முனையோட மின்னழுத்தம் கிடையாது, ஒட்டு மொத்த மின்கலத்தோட மின்னழுத்த மதிப்பு. ஆனால் நமக்கு தேவை என்ன? நம்ம கணக்கிட வேண்டியது என்ன? மின்முனையோட மின்னழுத்த மதிப்பு.
மின்கலத்தோட மின்னழுத்த மதிப்பை வோல்ட்மீட்டர் தரும். ஒரு தனித்த மின்முனையோட மதிப்பை அந்த மாதிரி அளவிடவே முடியாது, சாத்தியமே கிடையாது. ஆனால் நமக்கு தெரியும், இந்த ரெண்டு மின்முனைகளோட மின் அழுத்தங்களோட கூடுதல் தான் வோல்ட் மீட்டரை காமிக்குதுன்னு. அப்போ தனித்தனியாக ஒரு மின்முனையோட மின்னழுத்த மதிப்பை எப்படி கணக்கிடுறது? இந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஐடியா அப்படியே மைண்டில் ஃப்ளாஷ் ஆகும். அதாவது மின்கலத்தோட மின்னழுத்த மதிப்பை வோல்ட்மீட்டர் காமிக்குது, நமக்கு தெரியுது. இவங்க ரெண்டு பேரோட மின்னழுத்த மதிப்பு நமக்கு தெரியலை, ஆனால் கூடுதல் தான் இதுன்றது தெரியுது. அப்போது இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரோட மின்னழுத்த மதிப்பு தெரிஞ்சால் கூட இன்னொருத்தரோட மின்னழுத்த மதிப்பை நம்மளால் ஈஸியாக கணக்கிட முடியும். அப்போது தெரிந்த ஏதோ ஒரு மின்முனையோட, அதாவது மின்னழுத்த மதிப்பு தெரிந்த மின்முனை நமக்கு இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரி ஏற்கனவே மின்னழுத்த மதிப்பு தெரிந்த மின்முனையை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா நோக்கீட்டு மின்முனை அப்படின்னு சொல்கிறோம். அந்த இஎம்எஃப் மதிப்பு தெரிந்த மின்முனையாக தான் நோக்கீட்டு மின்முனையாக நம்மளால் திட்ட ஹைட்ரஜன் மின்முனையை பயன்படுத்த முடியும். அதுக்கு இங்கிலீஷில் ஸ்டாண்டர்ட் ஹைட்ரஜன் எலக்ட்ரோட். இந்த ஃபஸ்ட்டு லெட்டரெல்லாம் கனெக்ட் பண்ணுங்கள், ஷீன்னு வரும். ஸோ திட்ட ஹைட்ரஜன் மின்முனை அல்லது ஸ்டாண்டர்ட் ஹைட்ரஜன் எலக்ட்ரோட் she தான் நோக்கீட்டு மின்முனையாக பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இவரோட இஎம்எஃப் மதிப்பு தெரியணும்ல. இதோட இஎம்எஃப் மதிப்பு 0 வோல்ட், தன்னிச்சையாக 0 வோல்ட், 0 வோல்ட்டுன்னு கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஷீ. இது பாருங்கள், ஆக்சுவலாக ஒரு டியூப் மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு பிளாட்டினம் எலக்ட்ரோட், ஒரு ரெட் கலரில் ஒரு கம்பி மாதிரி இருக்கா? கீழே பாருங்கள், இது பிளாட்டினம் மின்முனை. ஏன்னா ஷீ ஒரு மின்முனை இல்லையா? அப்போது அதனால் அந்த உலோக மின்முனை இருக்குது. இந்த கிளாஸ் டியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மின்முனை எதில் மூழ்க வைக்கப்பட்டிருக்குன்னா H+ அயனியுள்ள ஒரு கரைசல், அதாவது HCl கரைசல். இந்த மின்முனை பார்த்தீங்கன்னா திட்ட ஹைட்ரஜன் மின்முனை. அப்போது இங்கே இருக்கிற கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா திட்ட நிலைகளில் இருக்கணும். அப்போ இந்த கரைசலோட செறிவு 1 மோலார் செறிவாக இருக்கணும். H+ அயனிகளோட செறிவு எப்படி இருக்கணும்? 1 மோலார் செறிவாக இருக்கணும். இங்கே ஒரு உள்ளே வர ஒரு டியூப் இருக்கு இல்லையா, ஒரு வழி இருக்கு இல்லையா, இது வழியாக 1 ATM அழுத்தம் இருக்கிற, 1 ATM அழுத்தம் இருக்கிற ஹைட்ரஜன் வாயு உள்ளே வரும். அது அப்படியே உள்ளே வந்து கரைசல் வழியாக ஒரு வாயு போகிறப்ப என்ன பண்ணும்? பபுள் பபுளாக வரும், குமிழிகளாக வரும். ஸோ குமிழிகளாக வந்து திரும்ப அந்த ஹைட்ரஜன் வாயு இங்கே அவுட்லெட் இருக்குது பாருங்கள், அது வழியாக வெளியில் போக முடியும்.
ஸோ ஒரு பிளாட்டினம் மின்வாய் இருக்குது, அதில் வந்து ஹைட்ரஜன் வாயு, அந்த பிளாட்டினம் மின்வாய் 1 மோலார் H+ இருக்கிற கரைசலில் மூழ்க வைக்கப்பட்டிருக்கு. இதுக்குள்ளே ஹைட்ரஜன் வாயு 1 ATM அழுத்தம்குள்ளே ஹைட்ரஜன் வாயுவை இது வழியாக குமிழிகளாக செலுத்துகிறோம். அவ்வளவுதான். இந்த ஷீயோட இன்னொரு யுனிக்னஸ், சிறப்பம்சம் என்னன்னா, இந்த ஷீயால் நேர்மின் வாயாகவும் செயல்பட முடியும், எதிர்மின் வாயாகவும் செயல்பட முடியும். இப்போ ஷீ வந்து எதிர்மின் வாயாக செயல்படுதுன்னு வச்சுக்கோங்க. அங்கே என்ன வினை நடக்கும்? ஒடுக்க வினை நடக்கும். ஒடுக்கம்னா என்னது? எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ளுதல். இந்த ஷீல என்ன கரைசல் இருக்குன்னு பார்த்தோம்? ஹைட்ரஜன், அதாவது H+ அயனிகளை கொண்ட கரைசல், 1 மோலார் கரைசல். அப்போ நீங்கள் அதை சொல்கிறப்ப H+ன்னு சொல்லுவீங்க. கரைசல் தானே, அதனால் AQ ப்ராக்கெட்டில் AQன்னு போடணும். அந்த கரைசலோட செறிவு நமக்கு தெரியும்ல, எவ்வளவு? 1 மோலார் கரைசல். ஸோ எப்போவுமே நீங்கள் H+ போடுறப்ப AQ, 1Mனு போடணும். இது ரொம்ப தெரிஞ்சது. இதை பார்த்து தான் என்னடா இது சமன்பாடு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். அங்கே H+ கரைசல் இருக்குன்னு தெரியும், அது கரைசல் நிலையில் இருக்குது, அதனால AQ. அதோட செறிவு நமக்கு தெரியும், 1 மோலார் கரைசல். ஸோ அதெல்லாம் சேர்த்து நம்ம இது மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணணும். அங்கே இன்னொருத்தரும் இருப்பார், யார்? ஹைட்ரஜன் வாயு, H2 வாயு, வாயு இல்லையா, அதனால் ப்ராக்கெட்டில் அவரை கேஸுன்னு போடணும் தானே. இவரோட அழுத்தம் நான் சொன்னேன் எவ்வளவு? 1 ATM, 1 ATM. So அதையும் ப்ராக்கெட்டில் போட்டுடணும். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம இந்த திட்ட ஹைட்ரஜன் முனையை குறிப்பிடுறப்ப சொல்லணும். இப்போ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல எதிர்மின் முனையாக ஷீ செயல்படுது, ஒடுக்கம் நடக்குது. அப்போ ஒடுக்கம் அப்படிங்கிறப்ப அங்கே எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு நடக்கும். அப்போ இது ரெண்டுத்துல பாருங்கள், யாரால எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ள முடியும்? கண்டிப்பாக ப்ளஸ் சார்ஜ் இருக்கிறதுனால. ஸோ அவரை நம்ம முன்னாடி போடணும். அதனால் நான் H+, சரியா, ப்ராக்கெட்டில் AQ, 1M போட்டுட்டேன். இப்போ இவர் என்னவா ஆவார்? ஹைட்ரஜன் வாயுவாக ஆவார். ஏன்னா இவர் எலக்ட்ரானை ஒடுக்க வினையில் எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டு ஹைட்ரஜன் வாயுவாக ஆவார். ஹைட்ரஜன் வாயுவுக்கு என்ன ஃபார்முலா? H2. அப்போ இது 2 H+ வேணும், கரெக்டாக? அப்போ தான் H2Oவா ஆக முடியும். அப்போ ஒரு H+க்கு ஒரு எலக்ட்ரான், 2 H+க்கு 2 எலக்ட்ரான். அப்போ இவர் 2 எலக்ட்ரான் கூட சேருவார். சேர்ந்தா இவர் என்ன ஆவார்? ஹைட்ரஜன் வாயுவாக ஆவார்.
இது எங்கே நடக்குது? திட்ட ஹைட்ரஜன் முனையில் நடக்குது. அப்போ கண்டிப்பாக இந்த ஹைட்ரஜன் வாயுவுக்கு ஒரு ATM அழுத்தம் இருக்கும். அவ்வளவுதான். இது எந்த முனையாக செயல்பட்டாலும் இதோட மின்னழுத்த மதிப்பு 0 வோல்ட்டு தான். ஸோ அதையும் சேர்த்து போட்டுடுறோம். புரிஞ்சிச்சா? சப்போஸ் இந்த ஷீ வந்து நேர்மின் முனையாக செயல்படுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே என்ன வினை நிகழ்ந்திருக்கும்? கண்டிப்பாக ஆக்சிஜன் ஏற்ற வினை. ஆக்சிஜனேற்ற வினை நடக்கிறப்ப அது நேர்மின் முனையாக செயல்படும். ஆக்சிஜன் ஏற்றம்னு என்னது? எலக்ட்ரானை இழத்தல். யார் இதில் எலக்ட்ரானை இழப்பா? ஹைட்ரஜன் வாயுவால் தான் எலக்ட்ரானை இழக்க முடியும். ஏன்னா இவர் ஆல்ரெடி எலக்ட்ரானை இழந்து தான் இருக்கிறார். இப்போ நேர்மின்முனையாக செயல்படுறப்ப அங்கே என்ன அரைக்கல வினை நடக்கும் அப்படின்றத நம்ம எழுதிடலாம். அப்படியே இந்த ஈக்குவேஷனை திருப்பி போட்டிங்கன்னா அங்கே நடக்கிற வினை அதுதான். 1 ATM gives, அவர் என்ன ஆவார்? 2 H plus ஆவார். AQ 1M plus 2 electron, E0 மதிப்பு 0 வோல்ட். புரியுதா உங்களுக்கு? எடுத்துக்காட்டுக்கு ஒரு மின்கல குறியீடு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், இதை பார்த்த உடனே யார் நேர்மின்வாய், யார் எதிர்மின்வாய், இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். பாருங்கள், இதுதான் நேர்மின்வாய் இந்த பக்கம் இல்லையா? இந்த இரட்டை செங்குத்து கோடுக்கு இடப்புறம் இருக்கிறது தான் நேர்மின் முனை, வலப்புறம் இருக்கிறது எதிர்மின் முனை. கரெக்டாக? இது இடது அரை மின்கலம், அது வலது அரை மின்கலம். இப்போ இந்த சமன்பாடெல்லாம் நம்ம ஈஸியாக இதை பார்த்தே எழுதிடலாம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஆனால் இங்கே சமன்பாடுகளை நம்ம எழுத போகிறது கிடையாது. நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு மின்முனையோட மின்னழுத்த மதிப்பை கணக்கிட போகிறோம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜிங்க்கு ஜிங்க் 2+ இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா H plus AQ 1M H2 gas 1 ATM PT அப்படின்ட்டு இருக்கு. பிளாட்டினம் மின்முனை. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஜிங்க் மின்முனையோட மின்னழுத்த மதிப்பை கணக்கிடணும். இப்போ நமக்கு தெரியும். என்ன தெரியும்? இந்த செல்லோட E0 மதிப்பு நேர்மின் முனையில் இருக்கிற, நேர்மின் முனையில் யார் இருக்கா பாருங்க, பார்த்தே எழுதிடலாம். பிராக்கெட்டை போட்டு ZN Zn 2+ ஆகுது, அதை அப்படியே எழுதுங்க. இது என்ன வினை? ZN Zn 2+ ஆகுதுன்னா எலக்ட்ரானை இழக்குது, ஆக்சிஜனேற்றம், அதனால ஆக்சிஜன் போட்டுருங்க. ப்ளஸ் இந்த பக்கம் யார் இருக்கிறா? ஷீ இருக்கு. ஸோ ரைட் சைடில் இருந்தால் அங்கே என்ன வினை? ஒடுக்கம், அதாவது ரிடக்ஷன் போட்டு ஷீன்னு போட்டுருங்க. முடிஞ்சு போச்சு.
இப்போ இதோட மதிப்பு நமக்கு தெரியாது. இந்த மொத்த இந்த மின்கலத்தோட மின்னழுத்த மதிப்பு நமக்கு தெரியும். எப்படி தெரியும்னா கொஷினில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து plus 0.76 volt. This is equal to இது E naught Zn bar Zn 2+. ஷீயோட மதிப்பு என்னது? ஷீயோட மின்னழுத்த மதிப்பு 0 வோல்ட்டுன்னு நமக்கு தெரியும். அப்போ என்ன ஆயிடுது? E naught ox is equal to, அப்படியே திருப்பி போட்டுருங்க, இ not aux, ஆக்ஸ்னா ஆக்சிஜன் ஏற்றம்னு அர்த்தம். This is equal to plus 0.76 volt. பாருங்க, ஒரே ஒரு மின்முனையோட மின்னழுத்தத்தை இந்த ஷீயை கொண்டு, திட்ட ஹைட்ரஜன் மின்முனையை கொண்டு கணக்கிட முடிஞ்சிச்சு பாருங்க. ஸோ அதுதான் அதோட முக்கியமான யூஸ். அதனால தான் அதை நோக்கீட்டு மின்முனை அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.